கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலன் உள்ள வார்த்தை மத்தேயு 5:4. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாக நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான். வாழ்க்கையில் உபத்திரவங்களை, போராட்டங்களை, பிரச்சனைகளை, நெருக்கங்களை, பாடுகளை சந்திக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஒரு சில வேளைகளிலே நாம் வேண்டிக் கொள்கிற காரியங்கள் காலதாமதமாகலாம். அந்த காலதாமதத்தின் மத்தியிலே நாம் விசுவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது அந்த விசுவாசத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். நமக்கு இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, நமக்கு இந்த உலகத்தில் பாடுகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. ஆனாலும் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் அதற்குண்டான பலனை, அதற்குண்டான தீர்வை, அதற்குண்டான விடுதலையை நிச்சயமாய் கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படும் முறையில நாம் பொறுமையாய் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். அதை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். துயரப்படுகிறவர்கள், வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திக்கிறவர்கள், போராட்டங்களை சந்திக்கிறவர்கள், பாடுகளை சந்திக்கிறவர்கள், நெருக்கங்களை சந்திக்கிறவர்கள், உபத்திரவங்களை சந்திக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்களுக்கு ஆறுதல் நிச்சயமாய் உண்டு என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கிற எல்லா உபத்திரவத்திலிருந்து கர்த்தர் அவர்களை விடுவிப்பார். அவர்களுக்கு ஆறுதலை கர்த்தர் கொடுப்பார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக பிரச்சனை மத்தியில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். அநேக போராட்டங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை ஆறுதல் படுத்த வல்லவர். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா உபத்திரவத்திலிருந்தும் பாடுகளிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுவித்து ஆறுதலை கர்த்தர் கொடுக்க வல்லவர். சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்களுக்கு ஆறுதல் நிச்சயமாய் உண்டு. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில சோதனைகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், நெருக்கங்கள் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம். ஆனால் நீர் எங்களை விடுவிக்க வல்லவர். எங்களை விடுவிக்கிற தேவன் மாத்திரமல்ல, எங்களுக்கு ஆறுதலை, சமாதானத்தை, சந்தோஷத்தை கொடுக்க வல்லவர் அப்பா. இந்த நாளிலும் கூட நான் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளையும் எல்லா உபத்திரவங்களையும் உம் சமூகத்திலே நான் வைக்கிறேன் அப்பா. அதற்கு உண்டான தீர்வை, உண்டான பதிலை நீர் கொடுத்து என்னை விடுவித்து ஆறுதலையும் சமாதானத்தையும் எனக்கு கொடுப்பீராக. உம் சமூகத்தில் என்னை தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை ஆறுதலினாலும் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் கர்த்தர் இந்த நாளிலே உங்களை நிரப்பி நடத்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.